வணக்கம் குழந்தைகளே!
இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அழகான குட்டி யானையை பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். இது ஒரு நன்றி நிறைந்த யானைக்குட்டியின் கதை. ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்கே அருள் என்று ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அருளுக்கு எல்லா உயிர்களிடமும் அன்பு அதிகம். ஒரு நாள் அருள் காட்டு பக்கம் விளையாடச் சென்ற போது அங்கே ஒரு குட்டி யானை ஆழமான ஒரு குழியில் விழுந்து தவித்துக் கொண்டிருப்பதைக் கண்டான். அதன் காலில் அடிபட்டு இருந்தது. அருளுக்கு மனசு கேட்கவில்லை. உடனே பக்கத்தில் இருந்த பெரியவர்களை அழைத்து வந்து அந்த குட்டி யானையை மெதுவாக காப்பாற்றினான். அந்த குட்டி யானை மெதுவாக எழுந்து தன் தும்பிக்கையால் அருளின் கையை தொட்டு நன்றி சொன்னது போல இருந்தது. அருள் அது குணமடையும் வரை தினமும் வந்து அதை பார்த்து கொண்டான். நாட்கள் உருண்டோடின. அந்த குட்டி யானை பெரிய யானையாக வளர்ந்தது. ஆனால் அது அருளை மறக்கவே இல்லை. ஒருமுறை அருளின் கிராமத்தில் பெரிய பஞ்சம் வந்தது. மழையில்லாமல் செடிகள் எல்லாம் காய்ந்து போயின. மக்கள் அனைவரும் கவலையில் ஆழ்ந்தார்கள். அப்போது அந்த பெரிய யானை மெதுவாக அருளின் அருகில் வந்தது. தன் தும்பிக்கையால் அருளை தொட்டு அவனை பின்தொடரச் சொல்லியது. அருள் யானையின் பின்னே சென்றான். யானை அவனை அடர்ந்த காடுகளின் வழியாக அழைத்துச் சென்றது. நிறைய தூரம் சென்ற பிறகு யானை ஒரு இடத்தை காட்டியது. அங்கே ஒரு சிறிய செடி பளிச்சென்று ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஆமாம், அதுதான் மழை வரவழைக்கும் மாய மூலிகை. அருள் வியந்து போனான். யானை அந்த மூலிகையை மெதுவாக தன் தும்பிக்கையால் எடுத்து அருளிடம் கொடுத்தது. அருள் அதை பத்திரமாக எடுத்துக்கொண்டு கிராமத்திற்கு திரும்பினான். அந்த மாய மூலிகையின் சக்தியால் கிராமத்தில் உடனே மழை பெய்யத் தொடங்கியது. காய்ந்து போன நிலம் மீண்டும் பசுமையாக மாறியது. மக்கள் அனைவரும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார்கள். அன்று அருள் புரிந்து கொண்டான், அவன் செய்த ஒரு சிறு உதவி இன்றைக்கு தன் கிராமத்தையே காப்பாற்றி இருக்கிறது என்று. குழந்தைகளே, இந்த கதையின் நீதி என்ன தெரியுமா? நாம் ஒருவருக்கு செய்யும் உதவி ஒரு நாள் நமக்கே திரும்ப வரும். நன்றியும் அன்பும் எப்போதும் ஒருவருக்கொருவர் பிணைப்பை உருவாக்கும். அதனால் எப்போதும் எல்லாரிடமும் அன்பாகவும் நன்றியுடனும் இருங்கள்.